அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி அஸ்ட்ரோ யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்மகாரகனான சனி பகவானின் அனுகிரகம் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்க அன்னை அகிலாண்டேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நவகிரகங்களில் முக்கியமான மூன்று விஷயங்களை செய்யக்கூடியவர் சனி பகவான். மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பாங்க. சனி பகவான் மட்டும்தான் இரண்டரை வருடம் ஒரு ராசியில் செல்வார். அதனால தான் இவருக்கு பேர் மந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. முக்கியமான மூன்று விஷயம் அப்படின்னா கர்மகாரகன், ஜீவனகாரகன், ஆயுள்காரகன். இந்த மூன்று விஷயங்களும் இவர் கையில் தான் இருக்குது. அதனால் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது பொறுமையாக பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்றவாறு பலனை கொடுக்கக்கூடியது சனி பகவான். அதாவது தவறு செய்யாமல் இருந்தால் இவர் யோகத்தை கொடுப்பார். நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்போ சனி பகவானை பார்த்து யாருமே பயப்படணும் அவசியம் இல்லை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரநாதன் வலுவாக இருந்தாலே சனி பகவானோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஜனன ஜாதக அடிப்படையில் சனி இருக்கும் இடத்த பொறுத்து மாறும். இருந்தாலுமே ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறணும். ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் சந்திரன் அப்படிங்கிறது மனசை குறிக்கக்கூடியது, அது வேகமாக இருக்கும். சனி பகவான் மந்த கிரகம். அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டம், அஷ்டம சனி காலகட்டங்களில் இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது அந்த உடல் மனம் பாதிக்கும். அதுதான் நம்ம கஷ்டம் அப்படிங்கிறோம். அது பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு தகுந்தவாறு தான் அவங்க ஜனனம் எடுக்கிறாங்க. அப்போ இந்த பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு ராசிக்காக பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ராசிக்கு சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வரார். அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இத்தனை நாள் பார்த்திங்கன்னா அந்த அஷ்டம சனி இரண்டரை வருடம் காலமாக பல அனுபவத்தை கொடுத்துருவோம். அதாவது பணிகளில் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள், உடல் ரீதியான உபாதைகள்லாம் கொடுத்துருப்பார். அதே போல் வேலையில் வந்து நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வெளியில் வரக்கூடிய நேரங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ வரக்கூடிய அந்த சனி பயிற்சி வேலையில் ஒரு நல்ல நிலை உருவாகும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். மறைமுக எதிரிகள்லாம் வெல்லக்கூடிய காலம் இது. வேலையில் முன்னேற்றம் உண்டு. அதே சமயம் குரு பகவான் பன்னெண்டில் வர்றதுனால ஒரு சுப விரயங்கள் ஏற்படும்.
பாக்கியஸ்தானத்துக்கு வர சனி பகவான் இந்த யாத்திரை செல்கிறதுக்கு உகந்த நேரம். அதே போல் குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அது. குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கிறது இந்த கடகராசிக்கு ஒரு அனைத்து பாக்கியமும் வரக்கூடிய நேரம். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேச்சில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா எட்டில் ராகு வரார். அதே போல் உயர்கல்வி படிக்கிறவங்களாம் வெளியில் சென்று படிக்கக்கூடிய நேரம் உருவாகும். முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். பிரிந்த கணவன் மனைவிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று சேரக்கூடிய காலம் இது. மொத்தத்தில் அஷ்டம சனி விலகிறது இந்த கடகராசிக்கு ஒரு சிறப்பான காலம். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அதே போல் பழமுதிர்ச்சோலை முருகன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு.
இந்த பொது பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பலன்தான். அவரவர் சுய ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி பொறுத்து பலன் மாறுபடும். சுய ஜாதகம் பலன் அறிய கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஸ்க்ரீனில் தெரியுற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய பதிவில் அடுத்த ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.